உலகத்தில் இருப்பவனிலும் நமக்குள் இருக்கிற தேவன் பெரியவர். பெரிய தேவன் நமக்குள் இருக்கிறதுனால வெற்றி மட்டும்தான் சொல்லிட முடியாது. நம்முடைய விசுவாசத்தை பொறுத்து வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கப்படுகிறது. வாழ்க்கையில் தோல்விகள் அதிகமாய் சந்திக்கிறீங்கன்னா விசுவாசத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒரு எளிய ஒரு ஃபார்முலா இருக்கு. எபேசியர் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். ரட்சிப்புக்கான ஃபார்முலா என்ன? வெற்றிக்கான ஃபார்முலா என்ன? கிருபையும் விசுவாசமும் இணைக்கப்பட வேண்டும். நமக்கு தெரியும், கிருபை யாருனால உண்டானது? தேவனால் உண்டாகிறது, இயேசு கிறிஸ்துவினால் உண்டானது. தேவனுடைய கிருபை அப்படின்னு நம்ம சொல்லலாம். தேவன் பக்கத்திலிருந்து பூரணமான கிருபை எல்லார் மேலும் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஏன்னா எல்லாருக்காகவும் இயேசு கிறிஸ்து மரித்திருக்கிறார். எல்லாருக்காகவும் அவர் ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. சர்வலோகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டி, கிருபாதார பலி. அப்ப கிருபை எல்லாருக்கும் இருக்கு, அது தேவனிடத்திலிருந்து வருகிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விசுவாசம், அதையும் தேவன் தான் ஆரம்பிக்கிறார், அவர் தான் முடிக்கிறார். வளர்த்து கொள்கிறது நம்முடைய கரத்தில் இருக்கு. அதை உரிமையோடு அதை பெற்று நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நம்முடைய விசுவாசம். அப்ப இப்படி நான் சொல்றேன், ஃபார்முலா என்ன? தேவனுடைய கிருபை, நம்முடைய விசுவாசம், ரெண்டும் சேரும்போது வெற்றி, இல்லாவிட்டால் ரட்சிப்பு, காப்பாற்றப்படுதல், நன்மைகள் உண்டாகிறது. இப்போ ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு பெரிய வியாதி இருக்குன்னு வைங்களேன். அது சரியாக தேவையான கிருபை தேவனிடத்திலிருந்து வந்து விடுகிறது. ஓகேயா? இது கூட எதை மிக்ஸ் பண்ணணும்? விசுவாசத்தை மிக்ஸ் பண்ணணும். இது யாருடைய விசுவாசம்? நம்முடைய விசுவாசம். இது எதனால் தான் உண்டாச்சு? இயேசு கிறிஸ்துவின் மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலினால் தான். ஆமென். அப்ப நம்முடைய விசுவாசத்தை அதில் கனெக்ட் பண்ணும்போது வியாதி நீங்குகிறது, ஆரோக்கியம் உண்டாகிறது. கடன் பிரச்சனை, தரித்திரம், இதிலிருந்து காப்பாற்றப்படுவதற்கு தேவையான கிருபை யார்ட்டிருந்து வருது? தேவன்டேந்து வருது. விசுவாசம் அதை நம்ம தான் வளர்த்துக்கணும். ரெண்டும் சேரும்போது தேவனுடைய கிருபை, நம்முடைய விசுவாசம், ரெண்டும் சேரும்போது விடுதலை. அது கடன் பிரச்சனையா இருந்தாலும் விடுதலை, எதுனாலும் சரி, ஒரு அற்புதம் தேவை, தேவனுடைய கிருபை ரெடியா இருக்கு, நம்முடைய விசுவாசம். அப்ப எனக்கு சில காரியங்கள் தடைபட்டிருப்பதற்கு தேவன் காரணம் அல்ல, அவர் கொடுக்க வேண்டிய கிருபையை கொடுத்துட்டார். விசுவாசத்தை வளர்த்து கொள்ளாததுதான் காரணம். அப்ப என்ன பண்ணியாச்சு? ஃபால்ட் எங்க, பிரச்சனை எங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. இதை சரி பண்ணும்போது அற்புதங்கள் நடக்கிறது. பெரிய தேவன் நமக்குள் இருக்கிறதுனால விசுவாசத்தை சரி பண்ணி கொள்ளும்போது, வளர்த்து கொள்ளும்போது சின்ன காரியம் கிடையாது, பெரிய காரியம் நடக்கும், பெரிய காரியம் நடக்கும், பெரிய காரியம் நடக்கும். ஆமென். தேவ கிருபை, நம்முடைய விசுவாசம் ரெண்டும் கனெக்ட் ஆகும்போது வெற்றி, ஜெயம், விடுதலை, ரட்சிப்பு உண்டாகிறது.